இந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம் என்றாலே ஆங்காங்கு உள்ள அங்காளம்மன் கோயில்களில் மாசி திருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். 1000 அங்காளம்மன் கோயில்கள் இருந்தாலும் அனைத்து கோயில்களுக்கும் ஆதிபீடமாக திகழ்வது மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலே. இந்த மாதத்தில் அனைத்து அங்காளம்மன் கோயில்களிலுமே மாசி திருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். என்னதான் கூழ் படைத்தல், கும்பம் படைத்தல், தீமிதி திருவிழா என்று நடந்தாலும் மிகவும் பிரம்மாண்டமாய் நடக்கக்கூடியது இந்த மயான கொள்ளைதான். ஏனென்றால் மயான கொள்ளை மயானத்தில் அங்காளி வேடம் தரித்து ஊர்வலம் சென்று அங்கே மயானத்தில் மயான சூறையிடுவர். அது மட்டும் இல்லை, அந்த மயான சூறையில் சூறையிடும் பொருட்களை எடுத்து வந்து நம் பூஜை அறையில் வைத்தால் நாம் கேட்டது கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே அனைவரும் மேல்மலையனூர் அங்காளம்மனை வழிபட்டு இந்த மாதத்தில் கருவாடு, கம்பங்கூழ், பானகம் போன்றவற்றை அம்மனுக்கு படைத்து அம்மனின் பரிபூரண அருளை பெறுங்கள். ஓம் சக்தி அங்காள பரமேஸ்வரியை போற்றி.